எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆனது வந்து டெல்லி நிர்பயா வழக்கு தான் கிட்டத்தட்ட சேம் அதே பாணியில் வந்து நடந்திருக்கு குற்றவாளிகள் வந்து அறிவால் பயன்படுத்தி அந்த கூட இருந்த நண்பரை வந்து வெட்டியிருக்கிறாங்க கூட இருந்தவருக்கே அந்த ஒரு நிலைமை அப்படின்னா அந்த பெண்ணினுடைய நிலைமை என்னங்கிறது இன்னும் முழுசாக தெரியல குற்றவாளியில் பிடிச்சி என்ன பண்ணுறது குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுப்பது தானே ஒரு ஸ்மார்ட் போலீஸிங்காக வந்து இருக்கும் அந்த குற்றவாளிகள் கூட போதையில் தான் இருந்திருக்கிறாங்க கஞ்சா புழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து இருக்கு சென்னையில் வந்து பல இடங்களுக்கு பயணம் பண்ணும்போது அந்த கஞ்சாவுடைய ஸ்மெல் வந்து வெட்ட வெளியில் வந்து வருது பல கொடூர குற்றவாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலமாக தப்பிச்சுட்டு வராங்க அதான் முதலமைச்சர் வந்து வந்து முதல்ல அவர் தன்னிச்சையாக இயங்கணும் அவர் மீதான குற்றச்சாட்டு என்ன பொம்மை முதலமைச்சர் பேசு தமிழா பேசு நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யாருன்னா ஜேர்னலிஸ்ட் இஸ்மாயில் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க அவங்க கூட தான் பேச போகிறோம் வணக்கம் சார் வணக்கம் இப்போ ரீசெண்டாக இன்னொரு இஷ்யூ பெருசாக போயிட்டு இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூரில் விமான நிலையத்தில் பேசிட்டு இருந்த ஒரு கல்லூரி மாணவியை மூன்று பேர் கொண்ட நபர்கள் கடத்திட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க அந்த ஒரு செய்தி தான் அதிகமாக எல்லாராலையுமே பேசப்பட்டுட்டு வருது ஸோ இந்த விஷயத்தினால பெண்கள் யாருக்குமே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுற மாதிரி இருக்கே சார் இதுக்கு திமுக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எடுப்பாங்க இந்த நியூஸை கேள்விப்பட்டவன எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆனது வந்து டெல்லி நிர்பயா வழக்கு தான் கிட்டத்தட்ட சேம் அதே பாணியில் வந்து நடந்திருக்கு அங்கே அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் நண்பரோடு அவர் பேசி கொண்டிருந்த தான் அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது அதே மாதிரியான ஒரு ஸ்டைலில் வந்து நடந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்குது காரணம் என்னென்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அந்த சம்பவம் நடந்தது நாடே கொந்தளித்தது டெல்லியில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது கிட்டத்தட்ட டெல்லியில் வந்து ஒரு முடிசூடா அரசாக இருந்த காங்கிரஸ் வந்து அதற்கு பிறகு ஆட்சிக்கே வர முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை அங்கே ஏற்பட்டது அந்த ஒரு சம்பவத்தினால இப்போ இவ்வளோ நாட்கள் கழிச்சு கிட்டத்தட்ட பதிமூன்று வருஷத்துக்கு பிறகு மீண்டும் அந்த ஒரு சம்பவம் வந்து அது தமிழ்நாட்டில் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு பெண்கள் அதிகமாக கல்வி கற்கக்கூடிய ஒரு மாநிலம் பெண்களுக்கு பாதுகாப்பு மிகுந்த ஒரு மாநிலம் அப்படிலாம் வந்து ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு வரக்கூடிய நிலையில் இங்கேயே வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா நம்ம வந்து மீ மீண்டும் வந்து அந்த கற்காலத்தை நோக்கி போயிட்டுருக்குறோமா அப்படிங்கிற கேள்வி வந்து எழும்புது இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பகுதியில் இது நடந்திருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அந்த என்கொயரிங்கிறது ஒரு ப்ரீலிமினரி லெவலில் தான் இருக்குது இன்னும் முழுசாக வெளியில் வரக்கூடிய தகவல் வைத்து தான் இது இன்னும் எவ்வளோ கொடூரமானது நமக்கு தெரிய வரும் காரணம் என்னென்னா குற்றவாளிகள் வந்து அறிவால் பயன்படுத்தி அந்த கூட இருந்த நண்பரை வந்து வெட்டி அவர் பல இடங்கள் கிட்டத்தட்ட ஐந்து இடங்களில் காயமடைஞ்சு சிகிச்சை பெற்று கொண்டு வரார் அப்போ கூட இருந்தவருக்கே அந்த ஒரு நிலைமை அப்படின்னா அந்த பெண்ணினுடைய நிலைமை என்னங்கிறது இன்னும் முழுசாக தெரியல அவர் வந்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது அவர் வந்து இன்னும் வந்து அதாவது இயல்பு நிலைக்கே திரும்பவில்லை அவர் இன்னும் மயக்கமடைந்த நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த தகவலாம் ரொம்பவும் வேதனையாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது இனி வரக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கணும் அந்த மாணவிக்கு வந்து எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு இந்த விஷயத்தை நான் முடிச்சுக்க விரும்புகிறேன் எனவே வந்து ரெண்டாவது கேள்வி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் பெண்கள் நிலையை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க குறிப்பாக கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பல நம்ம இந்தி தமிழ்நாட்டில் கூட பல மாவட்டங்களைச் சேர்ந்த பெற்றோரும் ஒரு நம்பிக்கையோடு அந்த ஊருக்கு வந்து படிப்பதற்காக அனுப்புகிறாங்க ஒரு எஜுகேஷன் ஹப்பாக வந்து இருக்குது அந்த ஊரில் வந்து நடந்துருக்கூடிய இந்த சம்பவம் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நம்ம கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது ஏன்னா வந்து இன்றைக்கு ஒருவருடைய வீட்டில் வந்து ஒரு கிரைம் நடந்துருச்சு ஒரு திருட்டு நடந்துருச்சுன்னா அப்படின்னா கூட முதல்ல நம்ம யாரை கேள்வி கேட்போம் அந்த வீட்டில் இருப்பவங்களை தான் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்போம் நீங்கள் வீட்டை பூட்டினீங்களா சாவி எங்கே வச்சிங்க இப்படி எல்லா கேள்வி கேட்போம் அதே போல் முதல்ல வந்து அந்த குற்றவாளிகள் கொடூரமான குற்றத்தை நிகழ்த்தியிருந்தாலும் கூட பட் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கவே அந்த அந்த காவல்துறையை நோக்கி அரசை நோக்கி தான் நம் பல கேள்விகளை முன்வைக்க வேண்டியது இருக்குது அந்த பகுதி வந்து ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி அப்படின்னு சொல்லப்படும் போது அங்கே ஏன் வந்து காவல்துறை ரோந்து பணியில் ஈடுபடலை சிசிடிவி கேமராக்களினுடைய நிலை வந்து என்னவாக இருக்குது பட் அதே நேரம் வந்து குற்றவாளியில் பிடிச்சி என்ன பண்ணுறது குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுப்பது தானே ஒரு ஸ்மார்ட் போலிஸியாக வந்து இருக்க முடியும் எனவே வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு புதுசு இது கிட்டத்தட்ட பா கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேஸ் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும்போது அது கோயம்புத்தூர்ல இப்படி நடந்திருப்பது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு நிச்சயமாக தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் இதற்கு வந்து அவங்க தான் வந்து பதில் சொல்லணும் உரிய பதிலை வந்து சொல்லணும் இந்த மாதிரியான அசமாவதங்கள் நடக்கிறதுக்கு போதைப் பொருள் பழக்கங்கள் அதிகமானதான் ஒரு முக்கியமான காரணம் சொல்றாங்க ஆமா இது நம்ம நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளணும் இப்ப அந்த குற்றவாளிகள் கூட போதையில் தான் இருந்திருக்கிறாங்க அவங்க குறிப்பாக மது போதையில் இருந்ததாக சொல்லப்படுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் டாஸ்மார்க்கை வந்து நாங்கள் மூடுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு இன்று வரைக்கும் மூடாமல் அதை வந்து சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வேலைகளை இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா டாஸ்மார்க்கே தவறு பட் டாஸ்மார்க்காவது ஒரு பலகட்ட ஆய்வுக்கு பிறகு அந்த சாராயத்தை கொண்டு போய் கடையில் கொண்டு போய் விற்கிறாங்க பட் கஞ்சா புழக்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து இருக்குது மிகப்பெரிய அளவு இருக்குது அதே போல் வந்து மற்ற போதைப் பொருட்களுடைய பழக்க பழக்கம் அப்படி வந்து பயங்கரமாக இருக்குது போதை சாக்லேட்டு அது என்னென்னமோ சொல்கிறாங்க அதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டது கூட எப்படி இருக்குன்னு கூட தெரியல பட் இன்றைக்கு வந்து புதுசு புதுசாக போதை பொருட்களை பற்றி சொல்கிறாங்க அதுன்னு சொல்லப்போனால் பெரிய பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ்லேயே வந்து போதை சாக்லேட்டுகள் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விநியோகம் செய்யப்படுது அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம இன்றைக்கு சென்னையில் வந்து பல இடங்களுக்கு பயணம் பண்ணும்போது அந்த கஞ்சாவுடைய ஸ்மெல் வந்து வெட்ட வெளியில் வந்து வருது இப்போ அளவுக்கு தான் கஞ்சா குழக்கங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது எந்த அளவுக்கு இவங்க க ஒவ்வொரு முறையும் காவல்துறை அறிக்கைகளை கொடுக்குறாங்கண்ணே இத்தனை ை பிடிச்சோம் இத்தனை கிலோவை பிடிச்சோன்னு சொல்கிறாங்க பட் ஆனால் தொடர்ந்து அந்த கஞ்சா பழக்கம் வந்து இருந்து கொண்டே தான் இருக்குது இன்னொரு சம்பவத்தை சொல்லப்போனால் இந்த கஞ்சா விற்பனை அப்படிங்கிறது ஒரு பெரிய நெட்ஒர்க்காக செயல்படுது அது வந்து ஏதோ சும்மா ஏதோ ஒரு விவசாயி அல்லது யாரோ ஒரு சட்டத்திற்கு புறம்பான நபர்கள் வந்து கஞ்சாவை விளைவித்து கொண்டு வந்து டைரக்டாக அப்படிலாம் சேல்ஸ் பண்ணுறதுல அது ஒரு மிகப்பெரிய நெட்ஒர்க்காக தமிழ்நாட்டில் செயல்படுது இந்த நெட்ஒர்க்கை ஒழிப்பதற்கு இந்த திமுக அரசாங்கம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பிரதானமாக எழுப்ப வேண்டிய கேள்வியாக இருக்குது வாணியம்பாடியில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒருவர் வந்து கடந்த சில ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவர் வந்து கஞ்சா பழக்கத்தின் சம்பந்தமாக இளைஞர்கள்லாம் கஞ்சா குடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்களுக்கு வந்து இந்த கும்பல் தான் சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை போய் காவல்துறையிடம் சொல்கிறாரு ஆனால் காவல்துறை அந்த கும்பலை பிடிப்பதற்கு பதிலாக அந்த கும்பல்கிட்டே போய் சொல்கிறாங்க இவங்க தான் இவர் தான் உங்களுக்கு எங்களுக்கு புகார் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெட்டி கொல்லப்பட்டார் வாணியம்பாடியில் அந்த செய்தியை நான் வந்து அங்கே நேரடியாக போய் நான் வந்து அந்த செய்தியை சேகரித்தேன் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த போதை கும்பலை பற்றி பேசுகிறதுக்கு பயப்படுறாங்க அந்த குற்றவாளி பற்றி பேசுவதற்கே பயப்படுறாங்க யாரும் பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க காரணம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இது ஒரு பெரிய நெட்ஒர்க்கு அந்த கொலை செய்த கும்பல் வந்து இப்போ தலைமுறைவாக இருந்தாலும் கூட அவங்க ஆட்கள் வந்து எல்லா இடங்களும் இருக்கிறாங்க நான் பேட்டி கொடுத்தா கூட எனக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அதே போல் பல ஊர்கள் கிராமப்புறங்களில் நம்ம பார்க்கும்போது கஞ்சா கும்பல்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வன்முறை கையில் எடுக்கிறாங்க யாரெல்லாம் காவல்துறைக்கு யாராவது போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் காவல்துறை அவங்க மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாக இவங்க தாக்கப்படுறாங்க அதே போல் இந்த போதை கும்பல்கள் பார்த்தீங்கன்னா பொது இடங்கள்ல வந்து வன்முறையில் ஈடுபடுவது வாகனங்களை தீ வச்சு கொளுத்துறது இந்த மாதிரி வந்து சாதாரண மக்கள் அச்சப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு இந்த சூழல்ல வந்து போதை வந்து மிக முக்கியமான காரணம்ங்கிறத நாம் வந்து மறுக்கவே முடியாது இந்த கும்பல் எந்த மாதிரியான போதைக்கு ஆட்பட்டு இந்த விஷயத்தை செஞ்சாங்கிறது எனக்கு தெரிய வரும் அதிமுக காலத்துல இந்த போதைப் பொருள் பழக்கமா இருக்கட்டும் இருக்கட்டும் கொஞ்சம் கணிசமான முறையில் கம்மியா இருந்துச்சு ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு இதனுடைய புழக்கோன்றது அதிகமாகிடுச்சு இதை எதனால திமுக அரசு கண்டிக்கலை அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் எல்லாம் எழுப்புறாங்களே சார் அதாவது இப்போ திமுகவினரை கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா அதிமுக ஆட்சியில இருந்தது அதிமுக ஆட்சியில் கஞ்சா விற்பனை இல்லையா அதிமுக ஆட்சியில் வந்து டாஸ்ட்மார்க் இல்லையா இப்படி எல்லாம் கேட்பாங்க நம்ம கேட்கக்கூடியது என்னன்னா அவர்கள் சரியில்லை அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்தீங்க நாங்கள் வந்தால் போதைப் பொருட்களை கண்ட்ரோல் பண்ணுவோம் நாங்கள் வந்தா டாஸ்மார்க் கடையில் இத்தனை கடைகளை மூடுவோம் ஸ்கூல் காலேஜ் பக்கத்தில் இருக்கக்கூடிய வழிபாடு தலங்கள் இருக்கக்கூடிய கடைகள்லாம் மூடுவோம் எல்லா வாக்குறுதி கொடுத்தா நீங்கள் வந்தீங்க அப்போ திரும்பவும் நாம் வந்து அந்த அதிமுக ஆட்சியே கேள்வி கேட்பதுங்கிறது நியாயமாக இன்றைக்கு ஆட்சியில் இருப்பது யார் இன்றைக்கி நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீங்க இன்றைக்கு வந்து போதை மருந்துகள் சம்பந்தமாக அது ஒளிக்கிழஞ்சல் தொடர்ந்து போகார்கள் வரும்போது அமைதியாகிறது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துருச்சு இப்போ இதற்கு யார் பொறுப்பு அப்போ என்னன்னா போதை மருந்து விஷயத்தில் நம்ம கண்கூடாக நேரடியாக பார்க்கும்போது இதுக்கு பெரிய ஒரு ரிசர்ச்சோ டேட்டாலாம் தேவையில்லை கண்ணு முன்னால் வந்து இந்த கஞ்சா பழக்கங்களும் பிற போதை பழக்கங்களும் நம்ம செய்திகளில் கேள்விப்படுறோம் இங்கே பறிமுதல் அங்கே பறிமுதல் கைது அப்படின்லாம் கேள்விப்பட்டாலும் கூட இது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் தொண்ணூறு சதவீதம் குற்றவாளிகள் வந்து சிக்கிறது இல்லை அவங்க வந்து முழு முழு சுதந்திரத்துடன் செயல்பட்டு கொண்டு இனியாவது தமிழ்நாடு அரசு இனிமேலாவது விழித்து கொண்டு மிக தீவிரமான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய கோரிக்கை சார் அடுத்த விஷயம் என்னென்னா பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது நாளுக்கு நாள் ரொம்பவே கேள்விக்குறியாக தான் ஆகிட்டுருக்கு ஏன்னா அதிமுக காலத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது கொஞ்சம் கண்ணியமாக இருந்துச்சு இப்போ நாளுக்கு நாள் பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகிறதா இருக்கட்டும் இல்லை போக்ஷோ வழக்குகள் தொடர்ந்து அதிகமாகிட்டே வருது இதுக்கெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படலையோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருதே சார் அதாவது ஒரு புள்ளி உரத்தின்படி சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து அண்மை காலமாக பாலியல் பலாத்கார வழக்குகள் அது சம்பந்தமான புகார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு இதில் வந்து ஃபிஃப்டி பெர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா போக்சோ வழக்குகள் தான் இந்த பாலியல் குற்றங்களில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போக்சோ வழக்குகள் தான் அப்போ என்னன்னு சொன்னால் மாறி வரக்கூடிய சூழலுக்கு தகுந்ததால் போல தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை வந்து எடுக்கலை அதில் மெத்தனை போக்கோடு தான் இருக்கிறாங்க அவங்க வந்து பல விஷயங்கள்லேயும் மெத்தனை போக்கோடு தான் இருக்கிறாங்க அடிப்படை கட்டமைப்பு வசதிகளாக இருந்தாலும் சரி பல விஷயங்களை மெத்தனை போக்கூட இருப்பது தான் இந்த துறைகளையும் அவங்க அப்படி தான் செயல்படுறாங்க இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்களுடைய பயன்பாடு வந்து அதிகரிச்சிருச்சு அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண ஒரு சிறுவர்கள் கூட வந்து மொபைலில் வந்து தவறான வீடியோக்களை பார்க்குறது அதெல்லாம் ரொம்ப ஈஸி ஆக்சசபிளாக வந்து மாறிடுச்சு இப்போ இந்த மாறி வரக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி இவங்க கவர்மெண்ட் அப்டேட்டாக இருக்கிறாங்கன்னா இல்லை அதுதான் வந்து இந்த குற்றங்கள் ஸ்பைக் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது அப்போ வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்பட்டிருப்போம் பல ஆபாச வலைதளங்களை தடை விதிச்சாங்க அப்படின்னா கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் நடைமுறையில் அப்படி ஒன்றும் தெரியல தொடர்ந்து வந்து சுதந்திரமாக ஆபாச வலைதளங்களை ஒரு சின்ன கூட ஆக்சஸ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது அப்போ ஒரு அரசாங்கம் இதற்கெல்லாம் அவங்க தான் பொறுப்பு இதை யார் தனிநபர் போய் தடுக்க முடியுமா இதெல்லாம் இல்லை அப்போ கவர்மெண்ட் தான் இதுக்கு பொறுப்பு மாறி வரக்கூடிய சூழல் இன்றைய ஜென்ரேஷன் பயங்கரமாக சேஞ்ச் ஆகிருக்கு அதுக்கு ஏற்றார் போல் இவங்க மாறி இருக்காங்களான்னா இவங்க வந்து அப்டேட்டே ஆகலை அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம்னு நான் பார்க்குறேன் அதுவும் இல்லாம இந்த நகை பறிப்பு அப்படின்றதும் அதிகமாயிடுச்சு பெண்கள் நகை போட்டு வீட்டை விட்டு வெளியவே வர முடியல கூட அறுத்துட்டு போறாங்க அந்த அளவுக்கு குற்ற சம்பவங்களும் பெண்களுக்கு எதிராக அதிகமாயிட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் சார் ஸோ இதுக்கு என்ன காரணமா இருக்கும் இதுக்கு பல காரணம் இருக்கு நகை ரேட் அதிகமானது கூட ஒரு காரணமா இருக்கலாம் பட் அதே நேரம் வந்து நம்ம வந்து சட்டம் ஒழுங்கு தான் இதுக்கு முக்கியமான காரணம் குற்றவாளிகளை வந்து கடுமையான த முறையில் தண்டிக்கப்படணும் பல கொடூர குற்றவாளிகள் வந்து பார்த்திங்கன்னா அண்மை காலமாக தப்பிச்சுட்டு வராங்க உதாரணத்துக்கு சிறுமி ஹாசினி அந்த கொலை வழக்கு நம்ம எடுத்துக்கலாம் அது அந்த அவ்வளோ கொடூரமான ஒரு வழக்கு ஆனால் குற்றவாளி சாதாரணமாக வந்து தப்பிச்சு வச்சு வர்றாங்கன்னா அது நிச்சயமாக அரசு தான் அதுக்கு வந்து பொறுப்பு ஏன்னா அரசாங்க வழக்கறிஞர்கள் உரிய முறையில் அவனுக்கு தண்டனை பெற்றுத்தரணும் பெற்று பெற்றுத்தரலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு நிச்சயமாக இவங்க தான் காரணம் அதே போல் நீங்கள் இந்த நகை அப்படின்னு சொன்னதுனால மடப்புறம் அஜித் குமார் என்கோ அந்த லேக் ஆஃப் டெத்து அந்த விஷயத்தை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் பல கேள்விகள் பல சந்தேகங்கள் இருக்கு ஆனால் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பெரிய குற்றவாளி அப்படின்னு எல்லோராலும் கருதப்படக்கூடிய அல்லது இவர் தண்டிக்கப்படணும்னு சொல்லக்கூடிய அந்த பெண் வந்து தப்பிச்சிருக்கிறாரு இப்படி இதெல்லாம் வந்து பிரபலமான வழக்குகள் இந்த வழக்குகளுடைய நிலையை மக்கள் கவனத்தை பெற்ற வழக்குகள் இதோடைய நிலையே இப்படி தான் இருக்குது அப்படின்னா இப்போ சாதாரணமாக தெருக்கல்ல சங்கிலி பறிப்பு கேஸை வந்து இவங்க எப்படி டீல் பண்ணியிருப்பாங்க அல்லது எப்படி பண்றாங்க அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருக்கு இப்போ காவலர்கள் வந்து காவல்துறை டிபார்ட்மெண்ட் வந்து முதல் முதலமைச்சருடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு முதல்வரே சொல்லியிருந்தாரு ஸோ அப்படிப்பட்ட காவலர்கிட்டே இன்னைக்கு காலையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார் ஒரு ஸ்டூடண்ட்ஸ் கிட்ட வந்து ராக் பண்றது வம்பளுக்கிறது மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஸோ அதை கேட்ட காவலரே வந்து போதையில இளைஞர்கள் அடிச்சிருக்காங்க ஸோ காவலருக்கே இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தானே சார் வருது அதான் முதலமைச்சர் வந்து வந்து முதல்ல அவர் தன்னிச்சையாக இயங்கணும் அவர் மீதான குற்றச்சாட்டு என்ன பொம்மை முதலமைச்சர் அவர் வந்து செயல்படுறதே கிடையாது அவரை வந்து இயக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து இருக்குது அவருடைய அண்மை கால நடவடிக்கைகள் பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது அவர் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் வெரிஃபை பண்ணாமல் அவர் இந்த ஃபாக்ஸ்கான் விவகாரமாக இருந்தாலும் சரி பல விஷயங்களில் அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லேயே நிறைய முரண்பாடுகள் இருக்குது அதே போல் கரூர் சம்பவமாக இருந்தாலும் சரி அப்போ என்னன்னு சொன்னால் அவருடைய கண்ட்ரோலை காவல்துறை உண்மையில் இருக்கா இல்லை யாருடைய தான் இருக்குது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது எனவே வந்து என்னென்னா ஒரு வலிமையான முதல்வர் வேணும் காவல்துறை உண்மையாக என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி தன்னிச்சையாக அவர் கவனித்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது இப்போ சார் இந்த எஸ்ஐஆர் வரப்போதெல்லாம் சார் ஸோ அதுக்கு வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று நேத்தி நடத்தியிருக்காங்க இதுக்கு பல கட்சியை புறக்கணிச்சிருக்காங்க அவங்க கூட கூட்டணியில் இருக்க சில கட்சிகளுமே இந்த கூட்டத்தை புறக்கணிச்சதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிறது வந்து ஒரு இனிஷியல் லெவலில் பீகாரில் வந்து இப்போ பண்ணியிருக்கிறாங்க இதில் வந்து எதிர்கட்சிகள் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சி கூட்டணி இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா இதனால் வந்து சாதாரண மக்கள் பாதிக்கப்படுவாங்க ஒடுக்கப்பட்டவர்கள் குறிப்பாக தலித் பாதிக்கப்படுவாங்க இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்க இப்படி எல்லாம் வந்து சொல்லி இவங்க வந்து இதை ஒரு அரசியல் ரீதியாக அணுகு அணுகுவது மாதிரி வந்து தெரியுது இதை வந்து பொலிட்டிக்கலாக ஏதாவது ஒரு கெயின் வந்து அடையணும் இந்த குறிப்பிட்ட மக்களை வந்து அச்சுறுத்தி உங்களுக்கெல்லாம் வாக்குரிமை பறிக்க போகிறாங்கங்கிற மாதிரி சொல்லி மிரட்டி அவங்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு ட்ரை பண்ணுறது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியல் இஷ்யூஸை வந்து மறைப்பதற்காக இன்றைக்கி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த க கோயமுத்தூர் சம்பவம் மிக எவ்வளோ பெரிய சம்பவம் ஆனால் ஆளுங்கட்சி தரப்பை சேர்ந்தவர்கள் அந்த ஐடிவிங்க சேர்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து கரூர் சம்பவத்தை வந்து இப்போதும் பேசிக்கொண்டிருக்கிறாங்க எஸ்ஐஆரை பற்றி பேசி கொண்டு இருக்கிறாங்க அப்போ என்னென்னா இவங்க வந்து இந்த ரியல் இஷ்யூஸ்லேருந்து திசை திருப்பதற்காக இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது இந்த எஸ்ஐஆர்னா முதல்ல என்ன சார் எதுக்கு இவ்வளோ ஒரு பதட்டம் வருது எஸ்ஐஆர் அப்படிங்கிறது என்னென்னா வாக்காளர் சரிபார்ப்பு விஷயம் தான் அது அதாவது வந்து ஓ இப்போ உதாரணத்துக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் இருக்கிறாரு இப்போ அவருக்கு வந்து பீகாரில் ஒரு இருக்குது வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஓட்டு இருக்குது அவர் வந்து எஸ்ஐஆரை எதிர்க்கிறார் எஸ்ஐஆர்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாரு பட் அவரை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கே ரெண்டு ஓட்டு வச்சிருக்கிறார் இப்போ இந்த மாதிரி வந்து யார் யாருக்கு எத்தனை ஓட்டு எங்கே இருக்குது இதெல்லாம் சரிபார்க்கக்கூடியது தான் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க இது என்னென்னா இது ஒரு இனிஷியல் லெவலில் இருக்குது பீகாரில் வந்து லட்சம் வாக்குகள் காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க இது சயின்டிஃபிக்கலாக இது ப்ரூஃப் பண்ணி இந்த பதினஞ்சு லட்சம் பேரும் யாருக்கெல்லாம் வாக்கு இல்லையோ அவங்க வந்து இதை முறையிட்டு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது அப்படி எடுத்த எடுப்பில் அப்படி ஒரு தனி நபர் வந்து எதுவும் செஞ்சிட முடியாது அப்போ உங்களுக்கு வாக்காளர்கள் பாதிக்கப்படுறாங்க இவ்வளோ பெர்சன்டேஜ் பேருக்கு வந்து வாக்குகள் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அவங்க ஆவணங்கள் உரிய ஆவணங்களை கொடுத்து வாக்குகளை வாங்கிக்க வேண்டியது பட் அது வரும்போதே வந்து அதை எதிர்ப்பது உத இப்போ இதுவே வந்து காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சுன்னு வைங்களேன் அப்போதும் இது கொண்டு வந்திருப்பாங்க எஸ்ஐஆர்ங்கிறது தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தது தான் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் அதை கொண்டு வந்திருப்பாங்க அதாவது நீட் வந்து கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆனால் இன்னைக்கு எப்படி ப்ரொஜெக்ஷன் பண்ணப்பட்டுச்சுன்னா அது ஏதோ பிஜேபி கொண்டு மாதிரி அப்படி ப்ரொஜெக்ஷன் பண்ணப்பட்டு ஜிஎஸ்டி கொண்டு வந்தது காங்கிரஸ் சரிங்களா என்ஐஏ அமைப்பை கொண்டு வந்தது காங்கிரஸ் இப்படி வந்து இன்றைக்கு திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி எதெல்லாம் எதிர்க்கிறாங்களோ இது எல்லாவற்றையும் கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் ஆனா இப்போ ஒரு அஜெண்டா என்ன செட் பண்ணிருக்காங்க அதுதான் அது தேர்தல் ஆதாயத்துக்காக இவங்க பயன்படுத்தி இருந்தது எஸ்ஐ வந்து இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் அவங்க கொண்டு வருவாங்க சரி இப்ப எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டாங்க இது பிரச்சனையாகுது ஒரு பேச்சுக்கு இது காங்கிரஸ் ஒருவேளை மத்திய ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் வந்து மாத்துவாங்களா இப்ப இருக்கக்கூடிய என்ஐஏ வந்து இது பண்ண போற அமலாக்கத்துறைய ஏதாவது அமலாக்கத்துறைக்கு வந்து சிறப்பு சட்டம் இருக்கு பி அதை வந்து நீக்கணும்னு சொல்லி காங்கிரஸும் காங்கிரஸ் கூட்டணி சொல்லிட்டு இருக்கிறாங்க பட் இவங்க ஆட்சிக்கு வந்து அதை நீக்குவாங்களானா நீக்க மாட்டாங்க இன்னும் கூடுதல் வலிமை அதிகாரத்தை கொடுப்பாங்க இப்போ அரசியலுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத என்னுடைய பார்வை ஆக்சுவலி சார் இந்த ஒரு விவாதம்ன்றது கண்டிப்பாக இந்த சூழலுக்கு தேவையான ஒன்றா இருக்கும் எங்கள் கூட இணைந்து பல கருத்துக்களை ரொம்ப தெளிவாகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார் ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி